ஃப்ரண்டியர் காந்தி, பச்சா கான் என்ற பெயர்களால் உலகம் முழுவதும் அறியப்படுபவர்தான் கான் அப்துல் காஃபர் கான். இவர் 1890ஆம் ஆண்டு பகதூன் எனப்படும் பழங்குடியில் பிறந்தவர். ஒரு கலாச்சாரம் எவ்வளவு நாகரிகம் வாய்ந்தது என்பதை நீங்கள் அறிய விரும்பினால் அவர்கள் பெண்களை எப்படி நடத்துகிறார்கள் என்பதை பாருங்கள் என்ற வாக்கியத்தை கூறியவர் இவரே. பெண்களுக்கான மதிப்பு, சமத்துவம் மற்றும் மனிதநேயம் குறித்த நம்பிக்கையை பிரதிபலிக்கிறார். இந்தியாவின் வடமேற்கு எல்லை மாகாணத்தைச் சேர்ந்த இவர் தன்னை காந்தியுடன் இணைத்துக் கொண்டதால் இந்து காங்கிரஸோடு இணைந்த துரோகி என்ற முத்திரைக்கு ஆளானார். 1946ஆம் ஆண்டு தேர்தலை பாகிஸ்தானுக்கான அறைகோலாக முகமது அலி ஜின்னா மாற்றியிருந்த போதும் வடமேற்கு எல்லை மாகாண தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தார் கான் அப்துல் காஃபர் கான். அப்போதைய தேச பிரிவினை சூழ்நிலையின் போது வடமேற்கு எல்லை மாகாணத்தை பாகிஸ்தானிடம் கொடுப்பதற்கே நேருஜி விரும்பினார். இதில் துளி கூட விருப்பமில்லாத காஃபர் கான், உங்களுடன் எல்லா காலத்திலும் துணை நின்ற எங்களை இறுதியில் ஓநாய்கள் தின்ன கொடுத்து விட்டீர்களே என மிகவும் வருத்தத்துடன் கூறினாராம். பின்னர் ஜின்னாவிடம் சென்ற காஃபர் கான், உங்களுடன் தான் இனி எங்கள் வாழ்க்கை என்று ஆகிவிட்டது. உங்களை நாங்கள் எதிர்க்கப் போவதில்லை. பக்தூனிஸ்தான் என்னும் பகுதியை உருவாக்கி எங்களுக்கு சுய ஆட்சி தாருங்கள் என கேட்கவே ஜின்னா மறுத்துவிட்டார். முஸ்லிம் லீக்கோடு இணையுமாறு ஜின்னா காஃபர் கானிடம் கூறவே, இந்துக்கள் மற்றும் சீக்கியர்களின் சொத்துக்களை கொள்ளையடித்த உங்களிடம் சேர்வதா என்றாராம் கான் அப்துல் காஃபர் கான். இதற்காக 27 வருடம் சிறை தண்டனை அனுபவித்த காஃபர் கானுக்கு இந்திய அரசால் 1987இல் பாரத ரத்னா என்ற விருதை மட்டுமே அளிக்க முடிந்தது. இந்தியர் அல்லாத ஒருவருக்கு பாரத ரத்னா விருதை வழங்கியது இதுவே முதன்முறையாகும். 1988இல் இவர் இயற்கை மரணத்தை தழுவினார். இவரின் கடைசி ஆசைப்படி பிறந்த ஊரான ஆப்கானிஸ்தானில் உள்ள ஜலாலாபாத்தில் அடக்கம் செய்யப்பட்டார். அவரது இறுதி ஊர்வலத்தில் 10,000க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். சோவியத் ஆப்கான் போர் நடந்து கொண்டிருந்த போதிலும் அவரது இறுதி சடங்கிற்காக ஒரு நாள் போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டது. இவரை போன்ற சுதந்திர போராட்ட தலைவர்களை பற்றி அறிய விரும்பினால் உங்களோட பதிலை கமெண்ட்ஸ் மூலமாக ஷேர் பண்ணுங்க.